சங்கீதம் முப்பத்தி ஒன்பது வசனம் நான்கு. கர்த்தாவே, நான் எவ்வளவாய் நிலையற்றவன் என்று உணரும்படி என் முடிவையும் என் நாட்களின் அளவு இவ்வளவு என்பதையும் எனக்கு தெரிவியும். கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்ற தாசனாகிய தாவீதுடைய விண்ணப்பம்தான் இந்த வசனம். இன்னைக்கு கர்த்தர் இந்த வசனத்தோடு நம்மோடு பேசுகிறார். நம்மளுடைய விண்ணப்பம் இப்படியாக இருக்க வேண்டும் என்று ஏசப்பா விரும்புகிறாங்க. சின்ன ஒரு உயர்வு வந்த உடனேயே நமக்குள்ள பெருமை வந்துடுது. பெருமை உள்ளவர்களுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறாராம். பெருமையான பேச்சு, பெருமையான நடக்கைகள், மற்ற மனுஷங்களை அற்பமாக பார்க்கறது, அற்பமாக பேசுறது, ஜாதி பார்க்கறது, நீங்கள் இப்படிப்பட்டவங்க தானே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு முன்பாக சொல்கிறது, இல்லை மற்றவர்களிடத்துல இவங்க இப்படிப்பட்டவங்க தானே அப்படின்னு சொல்லி மற்றவர்களை குற்றப்படுத்துறது, குறை பேசுறது, நியாயம் தீர்க்கிறது, இதெல்லாமே ஆட்டோமேட்டிக்காக இன்னொருத்தவங்களிடத்துல நம்ம கொஞ்ச நேரம் பேச ஆரம்பிக்கும் போதே நமக்குள்ளேருந்து வெளிப்படுது. இது எல்லாவற்றையும் கர்த்தர் அருவருக்கிறார். ஏசப்பாவுக்கு இந்த பிஹேவியர், இப்படிப்பட்ட நடக்கைகள் பிடிக்கவே செய்யாதுங்க.
நம்ம வாழ்.
வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கை நிலையான வாழ்க்கை அப்படின்னு ஒருத்தராலாவது சொல்ல முடியுமா? நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது. என்ன இப்போ கேட்டுட்டு இருக்கிற அடுத்த செகண்ட், அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. டக்குன்னு மரித்து போகிறாங்க, டக்குன்னு ஒரு கீழே விழுறாங்க, ஏதோ நடக்குது, என்னெல்லாமோ நம்ம பார்க்குறோம்ல. இந்த வாழ்க்கை நிலையற்றது. நம்மளுடைய முடிவு எப்போ என்னைக்கு இருக்கும் எதுவுமே தெரியாது. இதை நம்ம தெளிவாக அறிந்து கொண்டாலே போதும். அதனால தான் தாவீது அவங்க கர்த்தரிடத்துல இந்த விண்ணப்பத்தை வைக்கிறாங்க. நாமளும் ஏசப்பா கிட்ட இந்த விண்ணப்பத்தை வைக்கலாமா? மற்றவர்களுடைய உயர்வில் நம்ம சந்தோஷந்தான் படணுமே தவிர்த்து பொறாமை ஒரு நாளும் நமக்குள்ளே வரக்கூடாதுங்க. நம்ம மண்ணான மனுஷங்க, நமக்குள்ள அந்த காரியங்கள் வரும், வராதுன்னு நான் சொல்லலை. என்னுடைய தாய் என்னை பாவத்தில் கற்பம் தரித்தாள். நம்ம பிறக்கும் போதே இப்படிப்பட்ட சுபாவங்களில் நமக்குள்ளே வருது. மற்றவர்களை பார்க்குறோம், அதில் நம்ம நிறைய தப்பான இதை கற்றுக்குறோம், எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வருது. பட் ஏசப்பா இன்னைக்கு நம்மளோடு பேசுகிறார். அந்த மாம்ச கிரியைகள் உன்கிட்டேந்து விலகட்டும். நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கை நிலையற்ற ஒரு வாழ்க்கை. எப்போ முடிவு வரும்னே தெரியாது. அதனால வாழ்கிற இந்த கொஞ்ச நாட்களில் எனக்கு பிரியமாய் நான் விரும்புகிற மாதிரி நீ வாழ்ந்த அப்படின்னா பரலோகத்தில் உனக்காக ஒரு இடத்தை நான் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறேன் அப்படின்னு ஏசப்பா நமக்கு இன்னைக்கு சொல்கிறாங்க. தாவீது அவங்க பண்ணுகிற விண்ணப்பத்தை இன்னைக்கு நம்மளும் பண்ணலாமா? ஏசப்பா, நான் குறை உள்ளவள் தான், எனக்குள்ள நிறைய அசிங்கங்கள் அழுக்குகள் எல்லாமே இருக்குது, என்னை ஒப்பு கொடுக்குறேன் ஏசப்பா. இந்த நிலையற்ற இந்த உலகத்தில் தேவையில்லாத பொறாமைகள், மற்றவங்களை பற்றி பேசுறது, மற்றவர்களுக்கு விரோதமாக எழும்பி காரியங்களை சொல்கிறது, பண்ணாததை இவங்க பண்ணாங்கன்னு சொல்கிறது, நான் நல்லவள் நல்லவன் என்பதை காண்பிக்கிறதற்காக இன்னொருத்தவங்களை குறித்து தப்பாக பேசுறது, இந்த சுபாவங்கள், நீங்கள் விரும்பாத அநேக காரியங்கள் எனக்குள்ளே இருக்குது, இது எல்லாத்தையும் பிடுங்கி போட்டுருங்கப்பான்னு சொல்லலாமா? என்னை அர்ப்பணிக்கிறேன் ஏசப்பா, என்னை அழகாக்குங்கன்னு சொல்கிறீங்களா? இருதயத்தில் ஒரு கையை வச்சு என்னை அழகாக்குங்கப்பா. வெளிப்புறத்தில் மட்டும் இல்லை, உள்ள என்னுடைய இருதயத்தை அழகாக்குங்க. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் விரும்புகிற அந்த அழகு தன்னை போல உங்களுக்கு வரும். என்னை அழகாக்குங்கப்பா, என்னுடைய இருதயத்தை அழகாக்குங்க. நான் அழகுள்ளவளாய் மற்றவர்களுக்கு தெரியணும். வெளி அழகு மட்டும் இல்லப்பா, என்னுடைய இருதயத்தை அழகாக்குங்க, என்னுடைய இருதயத்தை பரிசுத்தப்படுத்துங்க. நீங்கள் விரும்புகிற ஒரு வாழ்க்கை வாழ என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லுங்க. இந்த ஜெபத்தை சேர்ந்து பண்ணலாமா? கர்த்தாவே, நான் எவ்வளவாய் நிலையற்றவள் என்று நான் உணரணும்ப்பா. என் முடிவை நான் உணரணும். எனக்கு சொல்லித்தாங்க, எனக்கு காண்பித்து தாங்க. என்னுடைய நாட்களுடைய அளவு எவ்வளவு என்பதை எனக்கு தெரியப்படுத்துங்கப்பா. இந்த உலகம் நிலை இல்லை என்பதை நான் உணரணும். உலகத்தில் இருக்கிற அநேகர் பணத்திற்கு பின்பாக ஓடிட்டே இருக்காங்க. பணம் சம்பாதிப்பதற்கு என்னென்னலாமோ செய்கிறாங்க. ஆனால் நான் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நான் எதையும் கொண்டு போக போகிறது இல்லை அப்படிங்கிற ஒரு உணர்வு எனக்கு வரட்டும். தேவைகள் சந்திக்கப்படணும். நான் நல்லா இருக்கணும். எனக்கு வீடு வேணும், எனக்கு கார் வேணும், எனக்கு பைக் வேணும். இது எல்லாமே அவசியம். இது எல்லாமே தன்னை போல நம்ம பின்னாடி வர வேண்டியது. அதற்கு பின்பாக நம்ம ஓடக்கூடாது. இது நல்ல ஒரு பாடம். இதை கர்த்தர் நம்மோடு இன்னைக்கு பேசுகிறார். நமக்கு பின்னாடி வர வேண்டியதற் பார்த்து நம்ம ஓடாதபடிக்கு நமக்கு முன்பாக வைத்திருக்கிற ஓட்டத்தை பொறுமையோட ஏசப்பாவோட உதவியோட சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழும்போது நமக்கு வேண்டியது எல்லாம் தன்னை போல நமக்கு பின்பாக வரும். அது நமக்கும் ஆசிர்வாதமாக இருக்கும், நம்மளுடைய தலைமுறைக்கும் ஆசிர்வாதமாக இருக்கும். சில விஷயங்களுக்கு பின்பாக நம்ம ஓடிட்டுருக்கோம் பாருங்க, அது என்ன என்பதை அறிந்து நம்ம செயல்படணும். ஏசப்பாவுக்கு பின்பாக ஓடலாம். ஏசப்பாவை மட்டுமே கட்டியாக பிடிச்சிருக்கலாம். ஏசப்பா சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படியலாம். என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, யாரிடத்துல கான்டாக்ட் வச்சுக்கணும், யாரிடத்துல கான்டாக்ட் வச்சுக்க கூடாது. ஒரு ஒரு நபரிடத்துல நீங்கள் கொஞ்சம் பேசினாலே இடர்றீங்க அப்படின்னா அந்த நபரிடத்துல கான்டாக்ட் வேணாம். நல்லா இருக்கிறீங்களா, ஓகே, அதோடு முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் அவங்களிடத்துல ரொம்ப பேசி பாவத்தை சம்பாதித்து ஏசப்பாவை துக்கப்படுத்தி இந்த மாதிரி காரியங்கள் நம்ம வாழ்க்கையை விட்டு இன்னையோட மாறட்டும். ஏசப்பா விரும்புகிற ஒரு வாழ்க்கையை நம்ம வாழலாம். நம்ம வாழுகிற இந்த வாழ்க்கை நிலையற்ற ஒரு வாழ்க்கை. நம்மளுடைய முடிவு, நம்மளுடைய நாட்களுடைய முடிவு எப்போன்னு நமக்கு தெரியாமல் இருக்குது. கர்த்தர் அதை நமக்கு தெரியப்படுத்துகிறார். கொஞ்ச நாட்கள் தான் இருக்குன்னு கர்த்தர் சொல்லுகிறார். அந்த கொஞ்ச நாட்களும் ஏசப்பாவுக்கு பிரியமாய் வாழ போகிறோம். ஏசப்பாவை பிரியப்படுத்துகிற ஒரு கூட்டமாக, குடும்பமாக நம்ம இருக்க போகிறோம். நன்மைகளை, ஆசிர்வாதங்களை, உயர்வுகளை சுதந்தரிக்க போகிறோம். ஆமேன். Have a blessed day. God bless you.